ஸோ வந்து முகம் அமைப்பு அழகு நூறுன்னு சொல்லுவோமா, நூறுன்றது வரும். அழகு அப்படின்றது பார்த்திங்கன்னா இப்போ இயற்கையாக அழகாக பிறக்கிறதுன்றது வேறு, அதே மாதிரி மேக்கப் பண்ணி அழகாகிறது வேறு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செயற்கை. இயற்கைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? செயற்கைன்றது என்னது? மேக்கப் பண்ணுறது, அழகாக பண்ணிக்கிறது, இப்போ இது இன்ஜெக்ஷன், அது இது நிறைய க்ரீம்ஸ்லாம் இருக்குது, நிறைய மேக்கப் இருக்குது, இதெல்லாமே செயற்கையில் சேர்ந்தது. இயற்கைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? நூறுன்னு வாங்க. நூறுனா முகம் ஒரு அமைப்பு, முகம் ஒரு கலையாக இருக்கணும், ஒரு லக்ஷ்மி கலாசமாக இருக்கணும், அவங்க முகத்தை பார்த்தாலே ஒரு சாந்தமாக இருக்கணும். அப்படிதான் அழகுன்னு சொல்கிறது. வெள்ளையாக ஸ்கின் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிறது பேர் அழகு கிடையாது, சரிங்களா? அழகாக இருக்கு. நம்ம நம்ம இப்போ நம்ம லேடிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பியூட்டிஷியனுக்கும் நேச்சுரலுக்கும் க்ரீன் க்ரீன்ஸ்க்கும் நிறைய போய் போய் லட்சங்களை கொடுக்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் சொல்கிற பொருள் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான், ரொம்ப விலை கம்மி தான். அதில் ஒரிஜினல் இருக்குது, டூப்ளிகேட்டும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக வாங்கணும். ஒன்று ஒன்றும் இல்லை, சாதாரண நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு ஜவ்வாது வாங்கிக்கோங்க. முக்கியமாக பெண்களை இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அழகு கூடுறதுக்கும் பர்சனாலிட்டி கூடுறதுக்கும் இது சொல்லலை. இது மூணு நாலு விஷயம் அஞ்சு விஷயத்துக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். வீடும் நல்லா பாசிட்டிவாக இருக்கும், நீங்களும் பாசிட்டிவாக இருப்பீங்க, உங்களை சுற்றியும் பாசிட்டிவாக இருக்கும், மணி அட்ராக்டிவாக இருக்கும், மணியும் வயிறு வயில வரும், வந்தாலும் தங்கும்.